thiruvannamalai மாநகரத்துல இருக்கக்கூடிய அண்ணாமலையார் திருக்கோயிலை பொறுத்த வரைக்கும் உலக பிரசித்தி பெற்ற இந்த கோவில் பஞ்சபூதங்களாகிய அக்னி ஸ்தலங்கள்ல ஒன்றாக இருக்கு. இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் நினைச்சாலே வந்து அவங்களுடைய வேண்டுதல் எல்லாம் நிறைவேறும் அப்படின்ற மாதிரியான நம்பிக்கை பெற்ற இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் சமீப காலங்கள்ல ஆந்திரா மாநிலத்தில இருந்தும் சரி, உலகத்துல இருக்கக்கூடிய பல்வேறு இடங்கள்ல இருந்து இந்த ஒரு கோவிலுக்காக பக்தர்கள் வந்து திரண்டு வந்துட்டு இருக்கிறாங்க. அப்படி சமீபத்துல ஆந்திராவில இருந்து சில பக்தர்கள் வந்து வந்திருக்கிறாங்க. அங்க அப்படி வந்த ஒரு தாய் மற்றும் மகளுக்கு நிகழ்ந்த ஒரு அநியாயத்தை பற்றி தான் இந்த காணொலியை நம்ம விரிவா பார்க்க போறோம். அந்த அநியாயத்தை நிகழ்த்தியது யாருன்னு பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டை சேர்ந்த காவலர்கள். என்ன செஞ்சாங்க, அந்த தாய் மற்றும் மகளுக்கு என்ன பண்ணாங்க அப்படின்றத பத்தி தான் இந்த காணொலியை நம்ம விரிவா பார்க்க போறோம். ஆந்திரா மாநிலத்தில இருந்து வாழைத்தாரை ஏத்தி கொண்டு ஒரு மினி வேன் வந்து thiruvannamalai திருக்கோவிலை நோக்கி வந்திருக்கு. அப்படி வரும் பொழுது நள்ளிரவுல இரண்டு பெண்கள், ஒரு தாய் மற்றும் அவங்களுடைய மகள், இந்த மினி வேன் வந்து அண்ணாமலையார் கோவிலுக்கு தான் போகுதுன்னு சொல்லி அதே கோவிலுக்கு தான் தங்களும் போகணும்னு கூறி அவங்க வந்து அந்த வேன்ல லிஃப்ட் கேட்டு வந்து பயணம் பண்ணி வந்திருக்கிறாங்க. அப்படி thiruvannamalai கோவிலுக்கு வரும் பொழுது ரோந்து பணியில, இரவு நேரத்துல ரோந்து பணியில இருந்த சுரேஷ்ராஜ் அப்படின்ற ஒரு காவலரும் சுந்தர் அப்படின்ற காவலரும் இந்த வண்டியை வந்து நிறுத்தி இதை சோதனை செய்யணும்னு சொல்லி வாகனத்தை வந்து சோதனை பண்ணியிருக்கிறாங்க. அப்படி இந்த இரண்டு பெண்களும் வந்து அந்த வண்டியில பயணம் பண்ணிட்டு வந்தவங்கள இவங்க இரண்டு பேர் மேலேயும் சந்தேகமா இருக்குன்னு சொல்லி இரண்டு பேரையும் வந்து கீழே இறக்கி விடணும்னு சொல்லி அந்த மினிவேன் ஓட்டுநரை வந்து மிரட்டி இருக்கிறாங்க இந்த காவல்துறையினர். அதற்கப்புறமா சோதனை செய்யணும்னு சொல்லிட்டு இந்த சுரேஷ்ராஜ் அப்படின்ற காவலரும் சுந்தர் அப்படின்ற காவலரும் தங்களுடைய இரண்டு இருசக்கர வாகனத்துல மகளை ஒரு வண்டியிலையும் தாயை ஒரு வண்டியிலையும் ஏத்திட்டு நாங்களே உங்களுக்கு thiruvannamalai கோவில்ல போய் விட்டுறோம் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போயிருக்கிறாங்க. 3 கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் போயிட்டு அந்த தாயை மட்டும் வலது புறத்துல இருக்கக்கூடிய ஒரு பள்ளத்துல தள்ளி விட்டுருக்கிறாங்க. தள்ளி விட்டுட்டு பொண்ணை மட்டும் வந்து கூட்டிட்டு போயிருக்கிறாங்க இந்த இரண்டு காவலர்களும். அதுக்கப்புறமா அந்த மற்ற ஒரு காவலர்கிட்ட இருந்த அந்த இளம் பெண்ணை கூட்டிட்டு வலது புறத்துல இருக்கக்கூடிய ஒரு புதற்குள்ள போய் இரண்டு பேரும் சேர்ந்து அந்த இளம் பெண்ணை வந்து பாலியல் பலாத்காரம் வந்து செஞ்சிருக்கிறாங்க. இந்த காவலர்கள் இரண்டு பேரும் 4 மணி வரைக்கும் அந்த பெண்ணை வந்து பாலியல் பலாத்காரம் செஞ்சுட்டு பின்பு காலை 4 மணி அளவுல அந்த பொண்ணை சாலை ஓரமா கொண்டு வந்து விட்டுட்டு அவங்க ரெண்டு பேரும் வந்து போயிடுறாங்க. இந்த பொண்ணு சாலையில வர்றவங்க கிட்ட உதவி கேட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு செங்கல் சூளைக்கு வந்து போயிருக்கிறாங்க. அதுக்கப்புறமா அந்த பொண்ணு செங்கல் சூளைக்கு போய் சேர்ந்த பிறகு அங்க இருந்தவர்கள் என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி விசாரணை பண்ணியிருக்கிறாங்க. என்ன நடந்தது அப்படின்னு கேட்டபோது அந்த பெண்ணுடைய தாயுமே வந்து அந்த செங்கல் சூளைக்கு வந்து சேர்ந்துடுறாங்க. அந்த செங்கல் சூளையில இருந்தவங்க கிட்ட தனக்கு என்ன நடந்தது அப்படின்னு சொன்ன பிறகு அங்க இருந்தவர்கள் 108 ஆம்புலன்ஸ்க்கு வந்து கால் பண்ணி வர வச்சு இந்த பொண்ணை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பியிருக்கிறாங்க. அங்கு சிகிச்சை பெற்றுட்டு இருந்த இந்த பெண் வந்து சொன்ன தகவல்களின் அடிப்படையில மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சுதாகர் மற்றும் கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் சதீஷ் இரண்டு பேரும் அரசு மருத்துவமனைக்கு போய் அந்த இளம்பெண் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்ற மாதிரி புகாரை ஏற்றுக்கொண்டு இந்த இரண்டு பேர் மேலேயும் வழக்கு பதிவு பண்ணி இரண்டு பேரையும் தனியாக வச்சு இப்ப விசாரணையை வந்து மேற்கொண்டுட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம thiruvannamalai மகளிர் காவல் ஆய்வாளராக இருக்கக்கூடியவர்களும் அந்த சம்பவ இடத்துக்கு போய் ஆய்வு எல்லாம் மேற்கொண்டிருக்கிறாங்க. செய்தியாளர்கள் அந்த இடத்த வந்து படம் பிடிச்சிருக்கிறாங்க. இதை கண்டு அங்கேயே வந்து அந்த இடத்தையும் வந்து ஆய்வு மேற்கொண்டிருக்கிறாங்க. ஆன்மீக பூமியாக இருக்கக்கூடிய ஆன்மீக ஸ்தலமாக பார்க்கப்படக்கூடிய thiruvannamalai அண்ணாமலையார் கோவிலுக்கு ஒரு ஆந்திராவிலிருந்து வந்த பெண் மற்றும் தாய்க்கு நடந்த இந்த அநியாயத்தை பற்றி அந்த அநியாயமானது பெரிய அளவுல thiruvannamalai யில பரபரப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு. கோவிலுக்கு வந்த இந்த ஒரு பெண்ணுக்கு காவலர்கள் மூலமாக இப்படிப்பட்ட ஒரு விஷயமானது நடந்திருக்கு. இது பெரிய அளவுல பேசும் பொருளாக மாறி இருக்கு. அந்த பகுதி மக்கள் மத்தியில ஒரு பெரிய வேதனையையும் ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இது வந்து பொறுத்த வரைக்கும் காவலர்களே இந்த மாதிரியான ஒரு சம்பவத்தை கடத்திட்டு போய் அந்த பெண்ணை அந்த சினிமாவில காட்டுற மாதிரி அந்த அம்மாவை தள்ளி விட்டுட்டு பொண்ணை மட்டும் தனியா கூட்டிட்டு போய் பாலியல் பலாத்காரம் செஞ்சுட்டு அப்படியே விட்டுட்டு போறது, இதெல்லாம் வந்து காவலர்களே செய்யும் பொழுது எப்படி ஒரு பாதுகாப்பு கிடைக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு அச்சத்திலையும் மக்கள் வந்து இருந்துட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்தியாவுல மட்டும் கடந்த 2023ஆம் ஆண்டுல இருந்து பெண்களுக்கு கிட்டத்தட்ட பெண்களுக்கு எதிராக நடந்த வன்கொடுமைகள் அப்படின்னு பார்த்தா கிட்டத்தட்ட 4.5 லட்சம் குற்றங்கள் பதிவாகியிருக்கு. இந்த எண்ணிக்கையை பொறுத்த வரைக்கும் கடந்த 2 ஆண்டுகளை விட சற்று அதிகமாகத்தான் இருக்குன்னு சொல்லப்படுது. தேசிய குற்ற ஆவண காப்பகத்தின் சமீபத்திய அறிக்கை இந்த தகவலை வந்து கொடுத்திருக்கிறாங்க. மாநிலங்கள்ல மற்ற யூனியன் பிரதேசங்கள்ல உள்ள காவல் நிலையங்கள் சமர்ப்பித்த அறிக்கையின் அடிப்படையில பார்க்கும் பொழுது இந்த தரவுகள் கொடுக்கப்பட்டிருக்கு. இது தேசிய குற்ற விகிதங்களை காட்டுது. கடந்த 2023ஆம் ஆண்டு மொத்தம் 4,48,211 பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் பதிவாகியிருக்கு. 2022ஆம் ஆண்டுல பொறுத்த வரைக்கும் 4,45,256 ஆகவும், 2021 பொறுத்த வரைக்கும் 4,28,278 ஆகவும் இருக்கு. ஸோ அந்த அடிப்படையில பார்க்கும் பொழுது 2023ல இந்த குற்றங்களானது அதிகரிச்சிருக்கு பெண்களுக்கு எதிராக. உத்தரப்பிரதேச மாநிலத்துல தான் பெண்களுக்கு எதிரான குற்றங்களானது பதிவாகி இருக்கு. டெல்லி தான் வந்து முதல் இடத்துல இருக்கு. பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் நடக்கக்கூடிய ஒரு மாநிலமாக டெல்லி முதல் இடத்துல இருக்கு. உத்தரப்பிரதேசத்திலையும் அதிகமான குற்றங்களானது நிகழ்ந்திருக்கு. தெலங்கானாவும் பெண்களுக்கு எதிரான குற்றச்சாட்டுகள் குற்றங்கள்ல முதல் இடத்தை பிடிச்சிருக்கு. ஸோ பெண்களுக்கு எதிரான பெண்களுக்கு பாதுகாப்பற்ற ஒரு இடமாக மாறிக்கொண்டிருக்கக்கூடிய மாநிலங்களினுடைய வரிசையில தெலங்கானா, உத்தரப்பிரதேஷ், டெல்லி போன்ற இடங்கள் எல்லாம் வந்து பதிவாகியிருக்கு. மெயினா இந்த குற்றச்சாட்டுகளை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல நடக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் அப்படின்றது குடும்பத்தின் மூலமாக பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய வன்முறைகள் வந்து அதிகரிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி தான் டேட்டாஸ் எல்லாமே குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ பாலியல் ரீதியாகவும் வந்து பெண்களுக்கு எதிராக காவலர்களே செய்யக்கூடிய விஷயமாக இருக்கட்டும், இந்த ஆந்திராவை போல பாலியல் ரீதியாகவும் அதிகமாக நடக்கக்கூடிய விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகமாக நடக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் பதிவாகி இருக்கக்கூடிய மாநிலம் டெல்லியாக இருக்கு. ஸோ பெண்களுக்கு எதிரான குற்றச்சாட்டுகள் கடந்த ஆண்டுகளை விட அதிகரிச்சுட்டே தான் வந்துட்டு இருக்கே தவிர குறையலை அப்படின்னு பார்க்கும் பொழுது எந்த ஒரு விழிப்புணர்வும் இங்க வந்து ஏற்படலை அப்படின்னு தான் சொல்லணும். மக்கள்கிட்ட போய் சேர்ந்திருக்கா அப்படின்னு கேட்டா ஒரு பெரிய கேள்விக்குறியாகத்தானே இருக்கு. பெண்கள் வந்து ஒதுக்கப்படுறாங்க, பெண்களுக்கான உரிமைகள் அப்படின்னு அதிகமாக கொடுக்கப்பட்டுருச்சு, ஆடை சுதந்திரம் இப்படின்ற கேள்வி பொருள் எல்லாம் இருந்துட்டு இருக்கு. இப்ப எல்லாமே நல்லா தானே இருக்கிறாங்க, வேலை விகிதம்ல இருந்து எல்லாமே வந்து பெண்களும் இருக்கிறாங்க, அப்புறம் என்ன வந்து பெண்கள் வந்து ஒடுக்கப்படுறாங்கன்னு அப்படின்னு கேட்கும் பொழுது இந்த மாதிரி இந்த குற்றச்சாட்டுகள் எல்லாம் வந்து எடுத்து காமிச்சாலே போதும் அப்படின்னு தான் சொல்லுவேன். இவ்வளவு தூரம் இன்னமும் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது என்ன மாற்றம் நடந்திருக்கு அப்படின்ற ஒரு பெரிய கேள்விதான் வருது. ஸோ ஆந்திராவில இருந்து கோவிலுக்கு தரிசனம் செய்ய வந்த தாய் மற்றும் பெண்ணுக்கு நடந்த இந்த அநியாயத்தை பற்றி உங்களுடைய பார்வை என்ன? பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள், குற்றங்கள் பற்றிய உங்களுடைய பார்வை என்ன அப்படின்றதையும் கமெண்ட் சொல்லுங்க. நன்றி.